கடந்த சில மாதங்களுக்கு முன்பு 18/5/2025 தமிழக வெற்றி கழகம் சார்பாக வள்ளியூர் ஒன்றியம் கூட்டப்புளி இங்க வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும். அதாவது 10 பைவர் படகுகளுக்கு எங்களுடைய சொந்த செலவுல வண்ணம் தீட்டி தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரை எழுதி அந்த வண்ண அணிவகுப்பு நடத்தணும். அது தமிழ்நாட்டு அளவில் உலக அளவில் நல்ல ஒரு பெயர் வாங்கியிருந்துச்சு. அதுக்கப்புறமா குறைந்த நாட்களுக்கு அப்புறம் வந்து எங்களுக்கு மீன்வளத்துறை அதிகாரி ராதாபுரம் மீன்வளத்துறை அதிகாரிகிட்ட இருந்து எங்களுக்கு தகவல் வந்துச்சு, நீங்க அந்த பெயர்களை நீக்கினா மட்டும்தான் உங்களுக்கு மானிய மண்ணெண்ணெய் வழங்குவோம் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அதை பார்க்கும்போது எங்க ஊர்ல ஒரு 150 வள்ளங்க இங்க கடல் தொழில் செய்றாங்க. அதுல எல்லா வள்ளங்களுமே எல்லா கட்சி தலைவருடைய படங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு, வண்ணங்கள் தீட்டப்பட்டிருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய பெயரை நீக்கினா மட்டும்தான் உங்களுக்கு மண்ணெண்ணெய் வழங்கப்படும்னு அவங்க தெளிவா பேசுறாங்க. அது ஒருதலை பட்சமா பாரபட்சமா பண்ணின மாதிரி எங்களுக்கு புரியுது. அதனால நாங்க இதுக்கு போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம். ராதாபுரம் மீன்வளத்துறை இயக்குனர் உதவி இயக்குனர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடத்துறதுக்கு இன்னைக்கு நாங்க அங்க பெர்மிஷன் எல்லா இடத்துலயுமே கேட்டிருக்கோம். அவங்க இப்படி நாங்க பெர்மிஷன் கேட்டதுக்கு அப்புறம் சொல்றாங்க எங்களுக்கு மண்ணெண்ணெய் தருவோம்னு சொல்றாங்க. அதை எங்களுக்கு எழுத்துப்பூர்வமா தந்தா மட்டும்தான் நாங்க இந்த போராட்டத்தை வாபஸ் வாங்குவோம். இல்லைன்னா கண்டிப்பா நாளை காலை 11 மணிக்கு ராதாபுரம் மீன்வளத்துறை உதவி இயக்குனர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் கண்டிப்பா நடைபெறும்.